நீங்கள் போய் பிதா இயேசுகிட்ட என்னென்ன கொடுத்தாருன்னு வாசிச்சு பாருங்க. புதிய ஏற்பாட்டில் நியாயம் தீர்க்கிற அதிகாரத்துலேருந்து எல்லாத்தையும் வேதம் சொல்லுது. அத்தனை ஒரு யார்கிட்ட கொடுத்துட்டாராம்? நம்மகிட்ட கொடுத்து வச்சிருக்கிறாரு. தேவன் தாமே அத்தனை அன்புள்ளவராக நம்மில் இருந்தார். அல்லேலூயா. இது ரெண்டாவது ஆசீர்வாதம் யாக்கோபு பெற்றுக்கொண்டது. மூணாவது ஒரு ஆசீர்வாதம் இருக்கு யாக்கோபுக்கு. எங்கேருந்து வந்துச்சு வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க.
லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான்.
இது மூணாவது. யாக்கோபு லாபானிடத்தில் வேலை செய்ய போகிறான். ஆனால் மூன்றாவது ஆசீர்வாதம் எங்கிருந்து வருகிறது? லாபானின் புத்திரர் சொல்றாங்க, என் தகப்பனுடையதை எல்லாம் யார் எடுத்துக்கொண்டா? ஆனால் அப்படி அவன் எடுக்கவில்லை, அவன் வேலை செஞ்சிருக்கிறான். 20 வருஷம் என்ன பண்ணியிருக்கிறான்? வேலை பண்ணியிருக்கிறான். வேலை பண்ணது மாத்திரமல்ல, அவனுக்கு உண்டானது மட்டும்தான் கிடைச்சிச்சு. அவனுக்கு உண்டானது மட்டும்தான் அவனுக்கு கிடைச்சிச்சு. அவன் என்ன கூலி வேலை செய்தானோ அதை கர்த்தர் அவனுக்கு தந்தார். என்ன, லாபானுக்கு கொடுத்ததை விட கர்த்தர் இவனுக்கு அதிகமாக கொடுத்தார். அதை பார்க்கும்போது லாபானுக்கு என்ன தோணுது? நம்மளதை எல்லாம் இவன் என்ன பண்ணிட்டான்? இது மூன்றாவது ஆசீர்வாதம். முதல்ல உள்ளது சகோதரனுடையது, ரெண்டாவது தாய் பெற்றுக் கொடுத்தது, மூன்றாவது மாமனுடையது. மாமாவுடைய ஆசீர்வாதம் யாருன்னா சிரியா தேசத்துக்காரன், புறஜாதியாருடைய ஆசீர்வாதம். இந்த புறஜாதியாரோட ஆசீர்வாதம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உலகத்தில் வேலை செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் கர்த்தர் நம்மளை அங்கே என்ன பண்ணுறாரு? ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இதை பார்க்கும்போது நம்ம கூட வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம மேலே என்ன வரும்? ஒரு பொறாமை ஒன்று வரும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறத பார்த்து. இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் எடுத்து பாருங்க, யோசேப்பு காலத்துலேருந்து இது நடக்கும், யாக்கோபு காலத்துலேருந்து நடக்கும். நம்மளை இவங்க ஒன்றும் இல்லாமல் விரட்டி விட்டுருவாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க நம்மளோட மேலே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் நம்மளை உயர்த்திக்கிட்டே வருவார், ஆசீர்வதிச்சுட்டே வருவார். இதை எப்படியாவது நம்மகிட்ட இருந்து எடுக்கணும்னு ஒரு கூட்டம் என்ன செய்யும்? முயற்சி பண்ணும். இந்த நேரத்தில் தான் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவன் கைக்கு போகாமல் நம் கைக்கு வாங்கி கொடுப்பார். இல்லை, எனக்கு என்ன ஆச்சரியம்னா, 20 வருஷமா அவங்ககிட்ட பேசாம இருந்த ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு காரியம் அவனை பார்த்து சொல்லுவார் பாருங்க. 11வது வசனம் 31:11 வாசிங்க.
அன்றியும் தேவதூதன் ஒருவர் சொப்பனத்தில் யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்துப் பார், ஆடுகளோடே பொலியும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தாரில் இருக்கிற தேசத்திற்கு திரும்பி போ என்று சொன்னார் என்றான்.
லிட்ரலா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். லிட்ரலா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லி. 20 வருஷம் அங்கே வேலை செஞ்சிருக்கிறான். கர்த்தர் அந்த 20 வருஷத்துல இப்ப சொல்றாரு, நீ போதும், என்ன செஞ்ச, வேலை செஞ்சது போதும், புறப்பட்டு போ. ஆனா இங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்துல சொல்லப்பட்டது எல்லாமே உன்னை சுத்தி லாபான் செய்கிற எல்லாத்தையும் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நீ வேலை செய்கிற இடத்துல நம்ம புறஜாதியார்ட்ட இருக்கும்போது நாம் உண்மை உள்ளவர்களாக தான் இருக்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி அவர்கள் செய்கிற காரியங்களை யார் பார்த்துக்கிட்டே இருக்கிறா? தேவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். கூட வேலை செய்கிறவங்க, மேலதிகாரி, நம்ம கூட இருக்கிற பக்கத்தில் இருக்கிற டேபிளில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் நமக்கு செய்கிறத கர்த்தர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறார். இன்னும் சொல்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலையா இருக்கட்டும், ஊழியத்தின் பாதையிலையா இருக்கட்டும், நீங்கள் உண்மையாக தான் இருந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் மேலே ஒரு பொறாமை ஒன்று வரும். ஏன் அந்த பொறாமை வருது தெரியுமா? கர்த்தரே உங்களை ஆசீர்வதிக்கிறதுனால தான் அந்த பொறாமை வருது. இந்த பொறாமைக்கு காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன் பொறாமைப்படுறதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்ச ஆசீர்வாதம். அது ஏன் ஆசீர்வதிக்கிறான்னு தெரியாது. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. நம்மளை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை பார்க்கும்போது நம்ம ஒன்றும் அதுக்கு தகுதியானவங்களும் கிடையாது. ஆனால் அவரோட திட்டம் நம்ம மேலே இருக்குது. அவன்லாம் கேட்பான், உனக்கு மட்டும் எப்படி திடீர்னு ப்ரொமோஷன் வருது, உனக்கு மட்டும் ஏன் இன்க்ரிமெண்ட் வருது, உன்னை மட்டும் ஏன் அவர் திட்டவே மாட்டுறாரு, உன்னை மட்டும் ஏன் சாஃப்டா நடத்துறாங்க? வசனம் சொல்லும், யோசேப்புக்கு அவன் கண்களில் கிருபை கிடைத்தது. என்ன செய்ய முடியும்? நம்மளை பார்த்தா அவங்களுக்கு ஆத்திரம், நம்மளை பார்த்தோன்னா கோபம். உடனே என்ன பண்ணுவாங்க, உன்னை அது பண்றேன் இது பண்றேன். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை லாபான் பண்றதை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன், நான் பார்க்காமலாம் இல்லை. சில நேரத்தில் நமக்கே தோணும் தெரியுமா, இந்த ஏன் இந்த ஆள் நம்மளை இவ்வளோ டார்ச்சர் பண்றான், கர்த்தர் பார்க்குறாரா இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்ன பண்றீங்க ஆண்டவரே? அவன் டார்ச்சர் பண்ண பண்ண உன்னை உயர்த்திக்கிட்டே இருக்கிறேன். ஏன் ஆண்டவரே? அவன் இன்னும் டார்ச்சர் ஆகட்டும், இன்னும் பொறாமப்படட்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, சவுல் டென்ஷன் ஆக ஆக தாவீதை உயர்த்திக்கிட்டே இருப்பார். ஏன்னா உயர்த்திட்டே இருக்காங்க. தானியேலுக்கு விரோதமா இவனுக்கு கிரியை செய்ய செய்ய தானியேலை மேல தூக்கிக்கிட்டே இருப்பாரு. என்னடா இவன் மேல போயிட்டே இருக்கிறான். அதுக்கு தான் நான் எப்பவும் சொல்வேன், நம்மகிட்ட ஒரு சுபாவம் இருக்கு. என்ன தெரியுமா? நம்மளை யாராவது எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம ஜெபம், அந்த ஆள் இருக்கக்கூடாது, அவனை ரிமூவ் பண்ணிடுங்க, அந்த ஆளை எங்கே நம்ம உடனே அவனை தூக்கணும்னு நினைக்கிறோம்ல. ஆண்டவர்ல அவனை தூக்கக்கூடாதும்பாரு. என்ன பண்ணும்? அவன் அங்கேயே தான் இருக்கணும். என்ன, அவன் கண்ணுக்கு முன்னாடி மேலே போயிட்டே இருக்கணும். அவன் டென்ஷன் ஆகிறத நான் பார்க்கணும். ஆண்டவர் சொல்றார், லாபான் உனக்கு செய்கிறதை நான் பார்க்கிறேன். கடைசியா ஒன்று நடக்கும். ஆண்டவர் சொல்றார், சரி போதும், புறப்பட்டு போ. ஏன் இதுக்கு மேலே இவன் கூட இருக்கிறத அவனுக்கு பயந்து போல உன்னை ஆசீர்வதிக்கிற காலம் வந்துருச்சு. அடுத்த ஆசீர்வாதத்துக்கு நீ போகணும். எங்க போனோம்? பெத்தேலுக்கு போனோம். அங்க போனா தான் உன்னை வச்சு நான் அடுத்த காரியம் செய்ய முடியும். நீ புறப்பட வேண்டிய காலம் வந்தது, புறப்பட்டு போ. ஏன் இத்தனை நாள் நீ இருந்தது போதும். ஆண்டவர் உனக்கு சொன்ன காரியங்கள் எல்லாம் கொண்டு செய்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறார். உனக்கு விரோதமாக உருவாக்குன ஒரு கண்களுக்கு முன்பாக ஜீவனோடு கூட வைத்தார். உன்னை ஒழிப்பேன்னு சொன்னவன் கண்ணுக்கு முன்னாடி இன்னும் வச்சாரு. பலருக்கு என்ன, உன்னை மாத்திரன்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி அவனை மாத்திட்டார் ஆண்டவர். உன்னை இந்த இடத்தோடு தூக்குறேன் இருப்பாரு, அவனை தூக்கி இருப்பாரு. என்ன நடந்துச்சு? சிலர் சொல்லுவாங்க, என்னன்னே தெரியல, திடீர்னு அந்த ஆளை காணோம். திடீர்னு அவர் காணோம் இல்லை, அவர் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பினவர். ஆண்டவர் பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவர் உச்சத்துக்கு வரும்போது தம்பி நீ போயிட்டு வந்து தூக்கி போட்டு போயிட்டார். அந்த தேவன் நம்மோடு கூட இன்னும் இருக்கிறார், இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும். எது வரும் தெரியுமா? நாம கையிட்டு சம்பாரிச்சதை ஒரு நாளும் கர்த்தர் இன்னொருத்தன் கைக்கு விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆமா, அதுவும் புறஜாதியார் கையில கொடுக்கவே மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டார் தெரியுமா? அது கர்த்தர் நமக்கு கொடுத்த சுதந்திரம், கர்த்தர் நம்மை ஆசீர்வச்ச ஆசீர்வாதம். சில நேரத்தில் அப்பா அம்மா கிட்ட இருந்து வர வேண்டியது வராமல் இருக்கும், வர வேண்டிய சொத்து வராமல் இருக்கும். அதுக்கு பின்னாடி கர்த்தருக்கு நிறைய ரீசன் இருக்கும். இப்பவும் சொல்றேன், சில நேரங்களில் நமக்கு புறஜாதியருடைய ஆசீர்வாதங்கள் வர விடாதபடிக்கு தடுப்பார். அதே நேரத்தில் நம்முடைய ஆசீர்வாதத்தையும் அவன் கையில் கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார். லாபான் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் கத்துக்கலாம் என்னென்னமோ செஞ்சு பார்த்தான். கடைசியில் துரத்திட்டு வந்துட்டான், துரத்திக்கிட்டே வந்துட்டான், அடிச்சு பிடிச்சி வரான். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, யாக்கோபு ஆண்டவர்கிட்ட போய் ஜெபமே பண்ணல. யாக்கோபுக்கு தெரியாது லாபான் துரத்திக்கிட்டு வரான்னு. அவன் பாட்டுன்னு கேஷுவலாக இருக்கான் பெயர் சபாவில். துரத்திக்கிட்டே வரான். வந்துட்டு பெரிய பந்தாவாக பேசுவார் லாபான், உன்னை என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன இருக்குது, அதிகாம இருக்குது, அது அவர் அடிச்சு வெட்டி போட்டுருவேன் நான். நேற்று நைட்டு ஆண்டவர் என்கிட்ட பேசிட்டார், உன்னை ஒன்றும் செய்யக்கூடாதுன்ட்டார், அதனால் நான் உன்னை ஒன்றும் செய்யலை போட. காரணம், துரத்துனது லாபான், காப்பாத்தினது கர்த்தர். கர்த்தரை தாண்டி யார் என்னை நம்மளை என்ன செய்ய முடியும்? யார் எதுவும் செய்ய முடியாது. அவன் சொல்லுவான், சிலர் சொல்லுவாங்க, உன்னை இல்லாம பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், உன்னை நடுத்தரில் நிறுத்தி காட்டுறேன் பாரு. ஒன்றும் பண்ண முடியாது. இப்பவும் சொல்றேன், ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்ன தெரியுமா? அவனுக்கும் நமக்கும் நடுவில் தேவனாகிய கர்த்தர்னு ஒருத்தர் நியாயம் தீர்க்கிறவர் இருக்கிறார், வழக்காடுகிறவர் இருக்கிறார். அவரை தாண்டி நம்ம கிட்ட வரவே முடியாது. எங்க வர, நம்ம ஒன்றும் பலசாலிலாம் கிடையாது. நான் சொல்லுவேன், bible ஐ நான் பார்த்ததுலேயே அதிக பயந்த சுபாவம் யாரு, பயந்தாங்கொள்ளி யாருன்னு கேட்டீங்கன்னா யாக்கோபு தான். பயந்துகிட்டே இருப்பான். ஏசா கிட்ட சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கிட்டான், ஆனா பயம். அப்பா கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான், பயம். ஊரை விட்டே ஓடிட்டான். அங்க போனா லாபானுக்கிட்ட பயம், இங்க போனா சிமியோனும் லேவியும் ஒருத்தனை கொலை பண்ணிடுவாங்க, அங்க பயம். அவன் வாழ்நாளெல்லாம் பயம். ஆனா ஒண்ணு, அவ்வளவு பயந்தாலும் அவன் தலை முடிய கூட எவனையும் தொட விட மாட்டார் கர்த்தர். நடுவுல நின்று வழக்காடுவார். நீங்களும் நானும் அப்படித்தான். நம்மளை பார்க்கறதுக்கு அப்படி தெரியாது, பந்தாவா தெரியும். தெரியுமா உங்களுக்கு? இந்த எலியா இருக்காம்ல, பயங்கர பந்தா ஆளு. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சூரியனை இறக்குற எல்லாம் யேசபேல் ஒன்று சொன்னவொன்னு ஊரை விட்டு ஓடிட்டான் பாருங்க. நாளைக்கு இந்நேரம் உன் தலை இருக்காதுன்னு ஒன்று இதை எலியா கேள்விப்பட்ட உடனே வனாந்தரத்துக்கு ஒரு நாள் பிரயாணம் போய் சூரச்செடிக்கையில படுத்து போதுங்க தாவே நான் சாகிறேன். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படவே பயப்படாதே யாக்கோபு என்னும் சிறுமந்தையே, பயப்படாதே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவரை தாண்டி யாரும் எதுவும் நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. உன்னை சிங்கக்கபில போடுறவனா இருந்தாலும் ராஜாவை நைட்டு தூங்க விட மாட்டார். தானியேல் படுத்து தூங்கிட்டான், ராஜா தூங்கலை. காலைல வந்து கேட்குறாரு, தானியேலே தேவன் உன்னை விடுவிக்க வல்லமை உள்ளவராக இருந்தாரா? அதெல்லாம் நல்லபடியாக தான் இருக்கிறேன், கவலைப்படாதன்றான் இவன் அவனை.
ராஜா தூங்கலை. பல நேரத்தில் நமக்கு விரோதமாக எழும்புறவனோட தூக்கத்தை ஆண்டவர் தூக்கிடுவார். நமக்கோ நல்ல நிம்மதியான நித்திரையை கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. ஒரு புறஜாதியாரும் உங்கள் ஆசீர்வாதத்தை எடுக்கும்படி கர்த்தர் அனுமதி கொடுக்கவே மாட்டார். ஒரு வேளை யாராவது எடுத்துட்டு போனாலும் கவலைப்படாதிருங்கள். அதை 2 மடங்காக 10 மடங்காக திருப்பி தர கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. கடைசியாக ஆரம்பத்தில் வாசித்த வசனம் திருப்பி வாசிங்க, முடிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றார்.
இதுதான் யாக்கோபு கேட்ட கடைசி ஆசீர்வாதம். ஃபர்ஸ்ட் அண்ணனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை ஆசைப்பட்டான். அடுத்து அப்பா கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வந்துச்சு. அடுத்து மாமா கிட்ட இருந்து புறஜாதியார்ட்ட இருந்து ஆசீர்வாதம் வந்துச்சு. இதெல்லாம் வந்தது உண்மை. சரி, இவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குதே, எல்லாம் இருக்குது, ஓகே ரைட்டு பரவாயில்ல அப்படின்னு நினச்சா, இப்போ யாக்கோபு நினைக்கிறான், எங்கள் அண்ணங்கிட்ட இருந்து வந்த ஆசீர்வாதமோ ஆசீர்வாதம் இல்லை, எங்கள் அப்பா கொடுத்த ஆசீர்வாதம் என் கண்ணுக்கு முன்னாடி இப்போ தெரியல, எங்கள் மாமா கிட்ட இருந்து புறஜாதியிட்ட இருந்த ஆசீர்வாதம் கண்ணுக்கு முன்னாடி இருக்கு, ஆனால் நாளைக்கு காலையில் இதெல்லாம் இருக்குமான்னு தெரியாது, ஏசா வந்துக்கிட்டு இருக்கிறான். இந்த எந்த ஆசீர்வாதமும் எனக்கு உண்மையான ஆசீர்வாதம் கிடையாது. ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வச்சிருங்க. அவனுக்கு ஒன்று மட்டும் நல்லா தெரியும், கர்த்தர் ஆசீர்வதிச்சவனை மனுஷனால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் மட்டும் என்னை ஆசீர்வதிச்சுட்டு போயிருங்கன்னு கேட்குறான். யாக்கோபுடைய சேஷ்டபுத்திர பாகம் இருக்கு, இப்போ அதை எடுக்கிறதுக்கு ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான். எங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம் வந்துச்சு, நான் தந்திரமா வாங்கிட்டேன்னு கோபக்காரன் ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான். எங்க மாமாவுடைய ஆசீர்வாதம் வந்துச்சு, அதையுமே நீங்க தான் காப்பாற்றி கொடுத்தீங்க. ஆனால் இது எல்லாமே உண்மையான ஆசீர்வாதமானு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தெரியும். என்ன தெரியும் தெரியுமா? நீங்கள் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடேன். ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் ஆசீர்வதித்த உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் இருக்கிற எவனும் சபிக்க முடியாது, அழிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. எனக்கு bible இல் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நோவா குடிவரி தெரிஞ்சு எழுந்திருப்பார் இல்லையா? எழுந்திரிச்ச உடனே தன்னுடைய இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, நோவா வெறி தெளிந்து எழுந்து தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, செய்தது யாரு? இளையகுமாரன். யார் செஞ்சது? இளையகுமாரன் பேர் என்ன? சேம், காம், யாபேத்து தான். காம் தான் செஞ்சது. இந்த வேலையை செஞ்சது யாரு? காம். அவ யாரை சபிக்கணும்? காம தானே சபிக்கணும். ஆனா நோவா காம சபிக்க மாட்டாரு. நோவா என்ன சொல்றாரு? தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து யார் சபிக்கப்பட்டவன்? ஏன் காம சபிக்காம கானானை சபிச்சாரு? கானான் யாருன்னா காமுடைய பையன். அதாவது நோவா பையன் செஞ்சதுக்கு பையனை சபிக்காம யாரை சபிச்சாரு? பேரனை சபிச்சிட்டார். ஏன் பேரனை சபிக்கிறாரு பையனை சபிக்காமன்னு கேட்டீங்கன்னா, 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து. அப்படின்னா நோவாவுக்கு நல்லா தெரியுது, இப்ப நான் என்னதான் என் இளைய குமாரன் சபிச்சாலும் அந்த சாபம் என்ன செய்யாது, அவன் மேல நிக்காது. ஏன் நிக்காதுன்னா கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சிட்டார். சரி, இவனை விட்டுருவான், இவனுக்கு அடுத்து யாரு சேஷ்டபுத்திர பாகம்? அவன் பையன் கானான், அவனை சபிச்சிருவான். அந்த ஆசீர்வாதத்தை அவ்வளவு வல்லமை இருக்குமானால், கர்த்தர் ஆசீர்வத்தவனை நோவாவால சபிக்க முடியாதானால், கர்த்தர் ஆசீர்வாதத்தை உங்களையும் என்னையும் இந்த பூமியில் இருக்கிற எந்த மனுஷனும் சபிக்கவே முடியாது. அத்தனையும் நம்ம மேல உள்ள ஆசீர்வாதம் தான். அத்தனையும் ஆசீர்வாதம் தான். எப்படிப்பட்ட பாரு ஆசீர்வாதம் பாருங்க. ஆனா இந்த ஆசீர்வாதம் அவனுக்கு சும்மா வரல தெரியுமா? அந்த இடத்துல ஒரு ஆண்டவர் ஒரு அழகா ஒரு கேள்வி கேட்பாரு, வாசிங்க. இப்ப 26 அவன் கேட்கறான், நீர் என்னை ஆசீர்வாதத்தால் ஒழிய உம்மை போக விடேன்.
போகவிடேன்.
அடுத்தது
அவர் உன் பேர் என்ன என்று கேட்டார்.
ஏன் இவருக்கு தெரியாதா? தெரியும், இவருக்கு தெரியும்ல. இவன் என்ன சொன்னான்?
யாக்கோபு என்றான்.
இந்த இடத்துல அர்த்தம் புரியுதா உங்களுக்கு ஏதாவது? ஆக்சுவலா யாக்கோபு ஆசீர்வாதத்தை ஈசா கிட்ட இருந்து வாங்கும்போது இதே கேள்வியை ஈசாக்கு கேட்பான், மகனே நீ யார் அப்படின்னு கேட்பான். இதே யாக்கோபு சொன்னா நான் ஏசான்னு சொன்னான். இவன் தானே சொன்னான். இப்போ திருப்பி தகப்பன் கேட்குறாரு, பரம தகப்பன் கேட்குறாரு, உன் பேர் என்னான்னு கேட்குறாரு. ஏன் நீ முன்னாடி பேரை மாற்றி சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்த, இப்போ உன் பேர் என்ன? இப்போ சொல்கிறான், நான் யாக்கோபு, இப்போ நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேங்கிறார். பல நேரத்தில் நாம் ஆசீர்வாதத்தை தந்திரமாய் வாங்கியிருக்கலாம், குறுக்கு வழியில் வாங்கியிருக்கலாம், ஒருவேளை யார் வேணா சொல்லியிருக்கலாம், அவங்க சொன்னதுனால வாங்கியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கேட்கிறாரு, அந்த ஆசீர்வாதம் அல்ல, இப்ப நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அந்த ஆசீர்வாதத்தை வாங்கின நீ ஊரை விட்டு ஓடுன. அவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதானே ஊரை விட்டு ஓடுனா. உங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதத்தை பேரை மாத்தி சொல்லி வாங்கின, ஊரை விட்டு ஓடுன. இப்போ உன் பேர் என்ன? யாக்கோபு. உண்மையை சொன்ன, இனி நீ ஊருக்குள்ள போலாங்கிறார். அதுக்கப்புறம் தான் அவன் எங்க புறப்பட்டு போறான்? ஊருக்குள்ள போறான். தப்பான விதத்தில் வாங்கின ஆசீர்வாதமா இருந்தாலும் நீ ஊரை விட்டு ஓடுற நிலைமை வரும். சில நேரத்தில் உண்மையை சொல்லுவதனால பிரச்சனை வரும் நீ நினைச்சினா, கர்த்தர் சொல்றாரு இல்ல, ஒரே தகப்பன் திருப்பி கேட்கிறாரு, உன் பேர் என்ன? அந்த தகப்பங்கிட்ட ஏசான்னு சொன்னவன் இந்த தகப்பங்கிட்ட சொல்றான், நான் யாக்கோபு. இப்ப சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
அந்த தகப்பன் பேரை நீ தப்பா சொல்லி வாங்கின, என்கிட்ட உண்மையா சொல்லி வாங்கியிருக்கிற. அந்த ஆசீர்வாதம் ஊரை விட்டு ஓட வச்சுச்சு, இந்த ஆசீர்வாதம் உன்னை ஊருக்குள்ள திருப்பி கொண்டு வந்துருச்சு. அல்லேலூயா. இதுதான் மெய்யான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நியமித்து வைத்திருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க யாக்கோபுனா எத்தன் அப்படின்னு. இல்லை இல்லை, யாக்கோபுனா அடிச்சுவட்டை பின்பற்றுகிறவன். ஏன்னா அவங்க குதிங்காலை பிடிச்சிக்கிட்டே வெளியே வந்தான்ல, அவங்க அண்ணன் காலை பிடிச்சிட்டே வந்தான் இல்லையா, அதனால அந்த காலை பிடிச்சிக்கிட்டு வரவேன்னு அர்த்தம். இப்போ அவர் சொல்றாரு, நீ உங்க அண்ணன் பேரை சொல்லி தானே ஆசீர்வாதம் வாங்கின, உன் பேரை சொல்லி வாங்க முடியல, இப்போ உன் பேரை சொல்லு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அவன் சொல்றான், நான் குதிங்காலை பிடிக்கிறவன். இல்லை, நீ தேவனுடைய ஜனம். இன்னொருத்தன் காலை பிடிச்சி வாங்கின ஆசீர்வாதம் இல்லை, இன்னொருத்தன் பேரை சொல்லி வாங்கின ஆசீர்வாதம் அல்ல. நான் உன்னை இஸ்ரவேலாய் மாத்துகிறேன், தேவனுடைய ஜனமாய் மாத்துகிறேன், என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருகிறேன். இந்த ஆசீர்வாதத்தில் உன்னை இருந்து ஒருவனும் உன்னை தூக்க முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பல நேரங்களிலே நாம் எது ஆசீர்வாதம் தெரியாம இருக்கிறோம். யாக்கோபுக்கு எது ஆசீர்வாதம் தெரியல. அண்ணனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை ஆசீர்வாதம் நினைச்சான், அதனால பகை வந்துருச்சு, அதனால கம்யூனியன் கையை விட்டு போயிடுச்சு. அம்மா சொன்னாங்கன்னு போய் அப்பா கிட்ட பேரை மாத்தி சொல்லி பொய் சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்கினா, அது பொய் சொல்லி வாங்கின ஆசீர்வாதம். என்ன சொன்னாலும் அந்த ஆசீர்வாதம் அப்பா கிட்ட சொன்ன பொய். இப்ப இந்த அப்பா கேட்கிறாரு, உண்மையை சொல்லு, உன் பேர் என்ன? அவங்ககிட்ட நீ ஏசான்ட்ட, ஓகே ரைட், இப்ப சொல்லு உன் பேர் என்ன? நான் யாக்கோபு தான். இன்னைக்கு நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் பெயர் இனி இஸ்ரவேல் எனப்படுவதாக. இனி நீ ஏசாவும் இல்லை, யாக்கோபும் இல்லை, இனி தேவனுடைய ஜனம். தேவ ஜனத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதமும் உனக்கு வந்து சேரும். எப்படியாவது குறுக்கு வழியில வாங்கிடலாம், அவரை பிடிச்சி வாங்கிடலாம். ஆண்டவர் சொல்றாரு, உண்மையை சொல்லு, நீ உண்மையை சொல்லு, உன் பேர் என்ன? நான் யாக்கோபு. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வாதம் உனக்கு வரும். ஆண்டவரே சர்டிஃபிகேட் தூக்கி ஓரம் போடு. ஆண்டவரே ரேஷன் கார்டு அதை தூக்கி ஓரமாக போடு. ஆண்டவரே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதை தூக்கி ஓரம் போய். அப்புறம் எப்படி தான் ஆசீர்வாதம் வரும்? பரத்திலிருந்து வரும். சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கிறார்னா அதை தடுக்க யாராலையும் முடியாது. நமக்கு தான் பல நேரங்களில் அறிவு பொத்துக்கிட்டு வேலை செய்யும். அப்படியே மேலே ஆட்டுத்தோலை போத்திக்கிட்டு எப்படியும் யாக்கோபு வந்து நேராக யாக்கோபு மாதிரி பேசியிருக்க மாட்டான், கொஞ்சமாவது ஏசா மாதிரி பேச ட்ரை பண்ணியிருப்பான். இப்போ நம்ம அப்படி தானே செய்வோம். குரல் மாற்றி இந்த ஃபோன்லலாம் சிலர் பாருங்களேன், குரல் மாற்றி பேசுகிற மாதிரி பேசுவோம். பேசும்போதே தெரியும் நமக்கு அவன் தான் பேசுகிறான். அப்புறம் கேட்போம், நீ தானே கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு. அதான் தெரியுதே பேசும்போதே நமக்கு. அந்த மாதிரி தான் யாக்கோபு பேசும்போதே அவருக்கு தெரிஞ்சு போச்சு இது யார் தான்ட்டு. ஆனால் அவர் கேட்குறாரு, ஓ பார்க்கறதுக்கு ஏசா மாதிரியே இருக்குதே, பேசுறது பார்த்தா யாக்கோபு மாதிரி இருக்குதே. எல்லா ஆசீர்வாதமும் தகப்பன்கிட்ட போய் சொன்னான் ஏசான்னு, ஊரை விட்டு ஓடிட்டான். இப்போ தகப்பன் கேட்குறாரு, உன் பேர் என்ன? யாக்கோபு. சரி ஊருக்குள்ள வா திரும்பி.
உலக ஆசீர்வாதம் ஊரை விட்டு ஓட பண்ணும், தேவனுடைய ஆசீர்வாதம் ஊருக்குள் வர பண்ணும். அல்லேலூயா. யாக்கோபின் மெய்யான ஆசீர்வாதம் அவர் கையில் இருக்கிறது. நம்முடைய மெய்யான ஆசீர்வாதமும் அவர் கையில் இருக்கிறது. அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாம் எழுந்திருக்கலாமா தேவ சமூகத்தில்? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உண்மையான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். அது கீழானதல்ல, மேலானது. வானத்திலிருந்து ஒரு பிளான் உங்க மேல இருக்கு. பரலோகத்தினுடைய திட்டம் ஒன்று உங்கள் தலைமையில் இருக்கிறது. ஆபிரகாம் இடத்தை ஆசைப்பட்டார். இந்த தேசத்தை நான் எதனால் சுதந்திரத்துக் கொள்வேன்? ஒரு நாள் அதே ஆபிரகாம் சொல்றார், இது இல்லை, இதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நான் நாடினேன். அண்ணனுடைய ஆசீர்வாதம், அப்பாவுடைய ஆசீர்வாதம், மாமாவுடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்ட யாக்கோபு ஒரு நாள் தேவனை பார்த்து கேட்கிறார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன். ஏன் யாக்கோபு இவ்வளவு ஆசீர்வாதம் வச்சிருக்கிறியே? இவ்வளவு ஆசீர்வாதமும் ஆசீர்வாதம் அல்ல, நீர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் தான் மெய்யான ஆசீர்வாதம். ஆண்டவர் உன்னை வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிரப்ப விரும்புகிறார், நிரப்ப விரும்புகிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதத்தையும் வாய்க்காமல் போக பண்ண போகிறார். உங்களை விரட்டிக்கிட்டு வர்றவங்க, துரத்திக்கிட்டு வர்றவங்க, ஏசா மாதிரி ஆட்கள் உங்களை கொலை பண்ண வர்றாங்க நீங்க நினைக்கிறீங்க. ராமுழுக்க தூக்கம் இல்லாமல் இருக்கீங்க, என்னை ஒழிச்சு கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், இல்லை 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 இல்லை, அவர்கள் எல்லாம் வந்து உன்னோடு சமாதானமாய் போவார்கள். ஏசா வந்து சமாதானமாய் போனான், லாபான் வந்து சமாதானமாய் போனான். எனக்கு தான் பயம் என்ன நடக்குமோன்னு. கர்த்தர் சொல்றார், ஒன்றும் நடக்காது, உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. காரணம், சர்வ வல்லவருடைய ஆசீர்வாதம் உன்னோடு கூட இருக்கிறது. உச்சம் தலை முதல் உள்ள கால் வரைக்கும் ஆசீர்வதிக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காது. தைரியமா நீங்க சொல்லுங்க. அவன் நினைச்சான் லாபானுடைய ஆசீர்வாதம் இருந்தா நல்லா இருக்கும்னு. இப்ப அந்த லாபான் ஆசீர்வாதம் தான் அவனுக்கு பிரச்சனை. ஏசா வரானே, இதெல்லாம் கொன்னு போட்டுருவானோ, வெட்டிடுவானோ, ஆத்துக்கு அந்த பக்கம் கொஞ்சம், ஆத்துக்கு இந்த பக்கம் கொஞ்சம் மாத்தி நிக்க வைக்கிறான். ஏசாவுக்கு அந்த ஆசீர்வாதத்தில் கொஞ்சம் கொடுத்து அனுப்புறான். முன்னாடி அனுப்புங்க, ஏசாவை கூல் பண்ணுங்க. எவ்வளோ காரியத்தை செஞ்சு பார்க்கறான். ஆனா அவனுக்கு ஒன்றும் தெரியல, ஒண்ணுமே நீ தரல. ஆனா லாபானை சமாதானமாய் தேவன் போக பண்ணினார். நீ ஒன்றும் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் உன்னை சமாதானமாய் போக பண்ணுகிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். உனக்கு பிரச்சனை வராதபடி அவர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். அவர் உங்க கூட இருக்கிற வரைக்கும் ஒரு கவலையும் நமக்கு கிடையாது. நம்மோடு கூட இருந்து அவர் வழக்காடுகிறவர், நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், வேணுமென்றால் நமக்காக அவரே சாபத்தை சுமக்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தை விட உங்ககிட்ட இருக்கிற மேலான ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. அப்பா அம்மா மாமனார் மாமியார் மூலமாக வர ஆசீர்வாதத்தை விட எனக்கு உங்கள் மூலயமா வர ஆசீர்வாதம் தான் மேலான ஆசீர்வாதம். ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு நன்றி. நீர் எங்களை ஆசீர்வதித்தால் ஒழிய வேற எந்த ஆசீர்வாதமும் எங்களுக்கு நிலையானது அல்ல ஆண்டவர். நீங்கள் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். பூமிக்கும் வானத்துக்கும் நீர் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீர். எங்கள் மேல் வைத்திருக்கிற உம்முடைய பரலோகத்தின் திட்டத்தை, ஆசீர்வாதத்தை, பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பீராக. முடிவு பரியந்தம் அதில் நிற்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.